නිවැරදි කරන මෙච්චර රටේ පාතාලකාරයෝ බලන බලන උරාට මිනිස්සු මරලා ලස්සනට රටේ ජීවත් වෙනවා. චූටි පුංචි අක්කේ සප්ප වෙලා කාලා කන්නේ. ඒ තමයි කාලා තුම ජීවත් වෙච්ච. අපේ අහිංසක නිකන් නිකන් නෑ. අනේ මගේ අක්කා බුදු අම්මේ.
meezantv tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிக மிக முக்கியமான செய்திகள் குறித்து பார்க்கலாம், பேசலாம். முதற் செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த பத்து பேருக்கு மரண தண்டனை தீர்ப்பாக எம்பிலிப்பிட்டிய மேல் நீதிமன்றம் வழங்கியது. தீர்ப்பின் போது நீதிமன்றமே அல்லோல கல்லோலப்பட்டிருப்பதையும் மரண வீட்டுல கேட்கிற ஓலை சத்தங்கள் கேட்பது போல அழுகை சத்தம் கேட்டதையும் பார்க்க முடிந்தது. ஒரே குடும்பத்துல எதுக்குடா பத்து பேருக்கு மரண தண்டனை அப்படின்னு ஒரு யோசனை உங்களுக்குள்ள இருக்கும் இல்லையா? ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி குறித்த இளைஞன் வந்து தனது காதலிய பார்க்க போறாரு. இதை பார்த்த காதலினுடைய தந்தை இளைஞனை பிடிச்சி வீட்டுக்குள்ள வச்சு அடி அடினா அடிக்க ஆரம்பிக்கிறாரு. பக்கவாத்தியம் பாட வந்து உறவுகள்னு சொல்லி மாமா, மச்சான், சொந்தம் பந்தம், நானா, தம்பி, சாட்சி, மாமி அப்படின்னு சொல்லி குறித்த இளைஞனை அடி அடின அடிச்சு குத்தி வெட்டி படுகொலை செய்த சம்பவத்துல கிட்டத்தட்ட பன்னிரண்டு பேர் கைது செய்யப்பட்டாங்க. பதினான்கு வருட விசாரணை அது. சட்டமாதிபர் திணைக்களம் வந்து மூன்று குற்றச்சாட்டுல வந்து இந்த குறித்த நபர்களுக்கு எதிராக வழக்கு பதிவு செஞ்சாங்க. இந்த வழக்கினுடைய தீர்ப்பு தான் நேற்றைய தினம் வெளிவந்தது. இந்த பன்னிரண்டு பேருக்கும் எதிராக மூன்று குற்றச்சாட்டுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதனுடைய தீர்ப்பு தான் நேற்றைய தினம் வந்தது. சந்தேகத்துக்கு இடமின்றி இந்த பத்து பேருடைய குற்றச்சாட்டுகளும் நிறுவப்பட்டதன் காரணமாக இவர்களுக்கு மரண தண்டனைய தீர்ப்பாக எம்பிலிப்பிட்டிய மேல் நீதிமன்றம் வழங்கியது. ஏதோ ஒரு வகையில இரண்டு பேர் மயிரிழையில தப்பித்து கொண்டாங்க. இவங்களுக்கு எதிரான துல்லியமான சாட்சிகள் இல்லை என்பதனால இந்த ரெண்டு பேரும் தப்பிட்டாங்க. இந்த தீர்ப்பு வழங்கிய சந்தர்ப்பத்துல வந்து அந்த வளாகத்துல வந்து இது அநீதி, நாங்க குற்றமற்றவங்க பல்வேறு கோஷங்களோட ஒப்பாரி வச்சு ஊழலிடுவதை பார்க்க முடிந்தது. அழுது பிரட்டியதையும் பார்க்க முடியுது. நாங்க மட்டுமா குற்றவாளி, உங்களோட குழந்தையும் தான் குற்றவாளி, அவன் தான் தப்பு செய்தான் அப்படின்னு பல்வேறு விஷயங்களை சொல்லிக்கொண்டு அழுது கொண்டு அப்படியே நீல கலர் பஸ்ல ஏறிக்கொண்டு போறதை பார்க்க முடிந்தது. நான் நினைக்கிறேன் இலங்கை வரலாற்றுல ஒரே தடவையில பத்து பேருக்கு மரண தண்டனை, அது ஒரே குடும்பத்துல அப்படின்னு ஒரு விஷயம் இதுதான் முதல் தடவையாக இருக்குமோ என்னவோ. சினிமால கூட இப்படியான விஷயங்களை பார்க்க முடியல. ஆனா அப்படியான ஒரு விஷயம் இப்போது நடந்து முடிஞ்சிருக்கு என்பது தெரிய வருது. சரி, காதலிச்ச படுகொலை செய்யணும் அப்படின்னா இன்னைக்கு இலங்கையில வந்து இளைஞர் யுவதிகளை அரைவாசி பேரை கொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகிரும். காதல் அந்த வயசுல யாருக்கு தான் வாரதில்லை. சரி, பிடிச்சிங்களா? முறையாக பெற்றோர் அணுகி கொடுத்திருக்கலாம், போலீஸ்ல ஒப்படைச்சிருக்கலாம், கொஞ்சம் மிரட்டி விட்டுருக்கலாம், இல்லைன்னா உங்களோட குழந்தைக்கு திருமணத்தை முடிச்சு வச்சிருக்கலாம். இப்ப ஊரா பிள்ளைய அடிச்சு வெட்டி கொத்தி ஒரு மாதிரியா சம்பவம் பண்ணிட்டீங்க. ஏன் உங்களோட புள்ள போன் பண்ணாம நேரம் கொடுக்காம வர சொல்லாம அந்த பையன் வந்திருப்பானா என்ன? என்னதான் இருந்தாலும் இந்த படுகொலைக்கு பின்புலமாக இருந்த பத்து பேருக்கு மரண தண்டனை கிடைத்தது என்பது அந்த பிரதேசத்துல மட்டுமில்ல, முழு நாட்டிலேயும் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இது மாறி இருக்கு. என்னதான் இருந்தாலும் உப்பு திண்டவன் தண்ணி குடிப்பான் என்பது போல தப்பு செஞ்சவங்க தண்டனை பெற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உருவாக இருக்குது. எனவே ஒவ்வொரு நபரும் வந்து ஒரு குற்றத்தை செய்யும் பொழுது அதுக்கான தண்டனை என்ன அப்படின்னு ஒரு விஷயத்தை யோசிச்சு கொள்ளணும். சட்டத்தை சாமானிய மக்கள் கையில் எடுக்கக்கூடாது. ஏன் போலீசார் கூட கையில் எடுக்க முடியாது அப்படின்னு இருந்தா நீதிமன்றம் தான் சட்டத்தை கையில் எடுக்கணும், நீதம் செலுத்தணும், தண்டனை வழங்கணும். எனவே பாட புத்தகங்கள்ல கட்டாயம் குற்றத்திற்கான தண்டனைகள் என்ன அப்படின்ற ஒரு புரிதலை மாணவ பருவ காலத்திலிருந்தே போதிப்பது என்பது சால சிறந்தது. குற்றங்கள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆவேசத்துல ஆத்திரத்துல ஏதோ ஒண்ணு மனுஷன் பண்ணிடுறான், பிறகுதான் சிந்திக்க ஆரம்பிக்கிறான். என்னதான் இருந்தாலும் குற்றங்கள் செய்யும் பொழுதோ அந்த குற்றத்துக்கான தண்டனைகள் என்ன, இது சரியா பிள்ளையா, இது செய்வதனுடைய விளைவுகள் என்ன அப்படின்னு ஒரு விஷயத்த சிந்திச்சிருக்கணும். அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொடகன பிரதேசத்துல வந்து ஏழாம் திகதி வந்து பூக்குடு கண்ணாவினுடைய சகாவ பழனி என்று சொல்லப்படுகின்றவருடைய தேவைக்காக வந்து ஆவா குழுவை சேர்ந்தவங்க படுகொலை செஞ்சாங்க. இந்த படுகொலைக்கு பயன்படுத்தப்பட்ட கார் பற்றிய விசாரணைகள்ல ஒரு திடுக்கிடும் செய்தி வெளிவந்திருக்கு. அதுதான் வந்து ஒரு கருப்பாடு, காக்கி சட்டை போட்ட ஒரு கருப்பாடுடைய ஒரு செய்தி குறித்த அதிர்ச்சியான செய்தி இப்போது வெளிவந்திருக்குது. இந்த கேஸை வந்து சிசிடியினர் வந்து கையில் எடுத்து விசாரணை மேற்கொண்டதுல இந்த காரை வந்து கொழும்பு வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவை சேர்ந்த ஒரு எஸ்ஐ பயன்படுத்தியிருக்கிறாரு அப்படின்னு ஒரு விஷயம் தெரிய வந்திருக்குது. இந்த காரை இந்த கொலைக்கு பயன்படுத்துவதற்கு சில தினங்களுக்கு முன்னாலதான் கொழும்பு வடக்கு குற்றப்பிரிவின் எஸ்ஐ ஒருத்தர் வந்து அதை பயன்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து சிசிடியினர் விசாரணைகளை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த வாகனம் ஒரு பாதாள குழுவை சேர்ந்த உங்களுக்கு சொந்தமானது, அது எப்படி எஸ்ஐட கர கரங்களுக்கு கிடைச்ச அப்படின்னு ஒரு விஷயத்த மேலும் தேடி பார்த்ததுல தெரிய வந்த ஒரு விஷயம் தான் வந்து அதே பிரிவுல வேலை செய்கின்ற ஒரு சார்ஜன் வந்து பழனிக்கு நெருக்கமான அவருடைய நண்பர் பலா என்று சொல்லப்படுகிறவரிடம் இருந்து இந்த காரை எஸ்ஐக்கு கொஞ்சம் தேவை இருக்குது, பயன்படுத்திட்டு தாங்க அப்படின்னு சொல்லி வாங்கி அவரே அன்பளிப்பு செஞ்சு அவரை தனிப்பட்ட தேவைக்கு பயன்படுத்த கொடுத்தார் அப்படின்னு ஒரு விஷயம் தெரிய வந்ததுனால உடனடியாக இந்த சார்ஜனை கைது செஞ்சு விசாரணைக்கு உட்படுத்தியிருக்கிறாங்க. விசாரணை தெரிய வந்த விஷயம் தான் அவரு தான் இந்த ஒரு கைங்காரியத்தை செய்து உயர் அதிகாரிகளை குஷிப்படுத்துறதுக்காக செஞ்சு கொடுத்திருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வந்திருக்குது. உடனடியாக விசாரணை எங்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த எஸ்ஐயின் பக்கம் திரும்பின நேரம் எஸ்ஐ அடிச்சிருக்கிறார் பெல்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த காரை பயன்படுத்தினது உண்மைதான், இந்த கார் யார எவர் என்பது எனக்கு தெரியாது, இந்த சார்ஜன் கொண்டு வந்து தந்தார் பாவித்து சொல்லி நான் பாவிச்சேன் அப்படின்ற ஒரு வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறாரு. போலீஸ் வாகனமாக இருந்தா நீங்க கேட்க தேவையில்லை, பயன்படுத்தலாம். ஒரு சார்ஜன் ஒரு காரை கொண்டு தாராக இருந்தா சார்ஜன் சம்பளத்துல கார் வாங்க முடியுமா? அது ப்ரீயூஸ் கார் இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கு மேல அதுல பொறுமதி இருக்கும். அப்படியான ஒரு காரை கொண்டு வந்து தந்தா ஏன் தாரீங்க, எதுக்கு தாரீங்க, யார்கிட்ட வாங்கினீங்க, எல்லா டாக்குமெண்ட்ஸும் சரியா இருக்கா, இவங்ககிட்ட தானே அவங்க, இதெல்லாம் விசாரிக்க மேல நீங்க பாவிச்சிருப்பீங்க. பரவாயில்ல, ஏதோ தப்பிக்கிறது ஒரு வாக்குமூலத்தை கொடுத்துட்டீங்க. நிச்சயமா இது குறித்த விசாரணையில ஏதோ ஒன்று சிக்கத்தான் போகுது என்பதுதான் இப்போது தெரிகிற விஷயம். இதுல வேடிக்கை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கேஸை விசாரிச்சதே இந்த கொழும்பு வடக்கு குற்றவியல் பிரிவினர் தான். ஆனா கார் பத்தி எந்த விசாரணையும் அறிக்கையில் இருக்கல. இப்போதுதான் டிஐஜி நிசாந்த யோசிக்கிறாரு, இந்த கார் பற்றிய குறிப்புகள் எதுவும் இல்லையே, நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணமே, இது நடக்க முடியாது, மிக முக்கியமான தடயங்கள் இல்லையா இது, நீங்க ஒண்ணு விசாரிச்சு கிழிக்க தேவையில்லை, அதை அப்படியே சிசிடி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னதுக்கு நாங்க அந்த விசாரணை சிசிடிக்கு போய்தான் இந்த கார் பற்றிய விசாரணைகள் வெளியே வந்திருக்குது. எப்படி யோசிச்சு பாருங்களேன், குற்றம் செய்யறவன்ட்டையே காரை வாங்கி பயன்படுத்திட்டா இந்த குற்றம் பற்றி விசாரணையில ஏதாவது நியாயம் கிடைக்குமா? இது போலீசார் செய்யலாமா? நக்குண்டார் நாவிழந்தார் என்பது போல இதை பற்றி விசாரிப்பதற்கு இந்த தகுதியும் இவங்கள்ட்ட இல்லை. காரணம் என்ன, வாங்கியாச்சு, பொக்கெட்டை நிறைச்சாச்சு, வாகனத்தை வாங்கியாச்சு. கடந்த காலங்களை பார்த்த ஒரு விஷயம் தான் வந்து போலீஸ் நிலையத்தினுடைய ஆயுதங்களை பாதாள குழுக்களுக்கு கொடுத்து பல்வேறு குற்றங்கள் நடந்த சம்பவங்களையும் பார்த்திருக்கிறோம். அது ஒரு பக்கம், பாதாள குழுக்களிடமிருந்து பணமும் வாகனமும் சொகுசு வாழ்க்கையும் பெறுகின்ற அதிகாரிகள் இன்னொரு பக்கம். இந்த ரெண்டு பேருமே நகையும் சதையுமாக பயணிச்சிருக்கிறாங்க அப்படின்னு தெரியுது. இதுக்கு இன்னொரு சான்று என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நானூறு போலீசாரை வந்து பதவி விலகி வீட்டுல உட்கார்ந்து சாப்பிடுங்க ஐயா, நாட்டை சும்மா விடுங்க, உங்களுக்கு பதவியும் தந்தாச்சு, சம்பளமும் தந்தாச்சு, காக்கி சட்டையை போட்டுக்கொண்டு எந்த பணியும் செய்யறதில்ல, பாதாள உலக குழுக்களோட பயணிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி நானூறு பேர் ஒரு வருஷத்துக்குள்ள வீட்டுக்கு அனுப்பியிருக்க அரசு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த துறையில எவ்வளவு தூரம் கருப்பாடுகள் வாழ்ந்திருக்கு, மேய்ஞ்சிருக்கு அப்படின்னு ஒரு விஷயம் தெரிய வந்திருக்குது. அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நுகேகொட பேரணி வந்து நடந்து முடிஞ்சிச்சு இல்லையா? இதுல நாமல் ராஜபக்சேக்கு பக்கத்துல ஒரு நபர் வந்து இஸ்மாட்டா நின்று சினிமா பாணியில இப்ப சுடவா அப்ப சுடவா அப்படின்ற மாதிரி ஒரு துப்பாக்கியை வந்து ரெடி பண்ணிட்டு பார்த்து கொண்டே இருப்பாரு. அங்க பாப்பாரு, துரு துருன்னு இங்க பாப்பாரு, ஏதோ ஒரு பெரிய ஒரு பாதுகாப்பை கொடுக்குற மாதிரி ஒரு பில்டப்ல நின்றார் இல்லையா? அந்த நபர் குறித்த விசாரணையை இப்போது பாதுகாப்பு அமைச்சு தொடங்கி இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களோட கையில மறைமுகமாக ஒரு பொதியில வைக்கப்பட்டிருந்த, ஒரு பையில வைக்கப்பட்டிருந்தது துப்பாக்கி அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. இந்த ஆசாமி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உதித் லொகுபண்டா லொகு பண்டார, உதித் லொகு பண்டார என்று சொல்லப்படுகின்ற முன்னைய நாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். இவர் வந்து சுதந்திர கட்சியினுடைய ஒரு உறுப்பினராக இருக்கிறாரு. இங்க எதுக்குடா ஒரு முன்னைய நாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், சுதந்திர கட்சியை சேர்ந்தவர், மொட்டு கட்சியில இருக்கிறவங்களுக்கு இல்லாத அக்கறை எதனால நாமல் ராஜபக்சே பக்கத்துல இருந்து ஏதோ இப்ப சுட போறேன் அப்ப சுட போறேன் அப்படின்னு மாதிரி ஒரு பில்டப்ல நின்றாரு அப்படின்னு ஒரு கேள்வியும் எழ ஆரம்பிச்சிருக்குது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த துப்பாக்கி இவருக்கு எப்படி கிடைச்ச? இவர் பாதுகாப்பு துறையை சார்ந்தவரும் கிடையாது. எனவே பாதுகாப்புக்காக வேண்டி விண்ணப்பிச்சு பெறப்பட்ட லைசன்ஸ் உள்ள ஒரு துப்பாக்கியா அப்படின்னு ஒரு விஷயம் விசாரணைக்கு உட்படுத்தப்பட போகுது. பாதுகாப்பு அமைச்சால கொடுத்திருந்தால் நிச்சயமா அவங்கள்ட்ட தகவல்கள் இருந்திருக்கும், விசாரணை தொடங்க வேண்டிய தேவையில்லை. ஆனால் இது நிச்சயமாக பாதுகாப்பு அமைச்சினூடாக கொடுக்கப்பட்ட பாதுகாப்புக்காக கொடுக்கப்பட்ட துப்பாக்கி கிடையாது. N P P அரசு வந்த உடனே தங்களிடம் இருக்கின்ற துப்பாக்கிகளை முறையாக ஒப்படைங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு காலகட்டங்கள் அறிவுறுத்தல் கொடுத்தது. சன்மானங்கள் தருவதாக சொல்லி இருந்தது காட்டி தரவங்களுக்கு. எனவே இவரிடம் இருக்கின்ற துப்பாக்கி சட்ட ரீதியானதா இல்லையா? சட்ட ரீதியானது என்று இருந்தால் வருட வருடம் அது புதுப்பிக்கப்பட்டிருக்குதா? யார் பேரில் அது பெறப்பட்டது? இவர் எப்படி வச்சிருந்தாரு? அது சட்டத்துக்கு முரணாக பெறப்பட்டதாக இருந்தால் யார் இந்த துப்பாக்கியை கொடுத்தாங்க? என்ன வகையான துப்பாக்கி? எப்படி இந்த துப்பாக்கி வந்தது? நிச்சயமாக கைது ஒரு செய்தியும் நிச்சயமாக இது குறித்த விசாரணையும் மேற்கொள்ளப்படும் என்பது தெரிய வருது. ஆயுதம் வைத்திருத்தல் என்பது பெரிய குற்றமாகத்தான் எமது சட்டத்திலே பார்க்க கிடைக்குது. என்னதான் இருந்தாலும் பொறுத்து பார்க்கலாம் இந்த விசாரணை குறித்து என்னென்ன விஷயங்கள் வெளியில் வரப்போகுதோ அப்படின்னு சொல்லி. எனவே குற்றங்களற்ற, போதையற்ற, ஆயுதமற்ற, ஊழலற்ற ஒரு தேசம் உருவாகட்டும். அரசு அதிகாரிகள் தனது நாடு அப்படின்னு ஒரு உணர்வோடு தனது பணியை செவ்வனே செய்கின்ற மனநிலை உள்ளவர்களாக மாறட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.